All your Diwali collections இங்க புதுசு எல்லாமே புதுசு. ஆனந்தம் சில்க்ஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. தொடர் மழை காரணமாக தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வரும் நீரின் அளவு அதிரடியாக உயர்ந்துள்ளது. நேற்று மாலை பத்தாயிரம் கன அடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை வினாடிக்கு பதினேழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நரசிம்மகுமார், தொடர்ந்து நீர்வரத்து எப்படி இருக்கிறது? அங்க இருக்கக்கூடிய கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கிறது? அதை குறித்து விவரிங்க.
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வருகின்ற நீரின் அளவு அதிரடியாக உயர்ந்துள்ளது. நேற்று முன்தினம் காலை ஏழாயிரம் கனஅடி நீர் மட்டுமே வந்து கொண்டிருந்த நிலையில் நேற்று காலை பத்தாயிரம் கனஅடியாக நீர்வரத்து உயர்ந்தது. நேற்று மாலை வரை அதே நிலை நீடித்த நிலையில் தற்போது பதினேழாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதாவது கடந்த பத்து நாட்களாகவே தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளான அஞ்செட்டி, கேரட்டி, ஒகேனக்கல் வனப்பகுதி, நாட்ராபாளையம், பிலிகுண்டு உள்ளிட்ட பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக இந்த நீர்வரத்து உயர்ந்துள்ளது. தொடர்ந்து தினமும் நீர்வரத்து ஏற்ற இறக்கத்துடனே காணப்படுகிறது. இது குறித்து நீர்வளத்துறை அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இருபத்தைந்தாயிரம் கனஅடி நீர் வரை வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட வாய்ப்பில்லை. சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்படவும் வாய்ப்பில்லை. பரிசல் இயக்கவும் தொடர்ந்து அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தற்போது மேற்கொள்ளப்படவில்லை.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
All your Diwali collections இங்க புதுசு எல்லாமே புதுசு. ஆனந்தம் சில்க்ஸ்.